எல்லோருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் நேசித்து பண்ணுங்க. செய்யும் தொழிலே தெய்வம். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, பிஸ்னஸ் என்னங்கா ஆச்சு, வீடியோஸ் வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. பிஸ்னஸ் என்ன சுச்சுவேஷனில் இருக்குது அப்படிங்கிற வீடியோஸ் முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா பார்த்துட்டு வந்து. மோஸ்ட்லி ஒய்ஃபுடைய பிஸ்னஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. சுச்சுவேஷன் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய ஹெல்ப் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளால் கொண்டு வர முடியாது. அவர் தான் போய் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இட விலாசமாக இருக்கும்.
வராரு.
நல்லா சூரிய காய்ச்சலில் காய வச்சு விறகடுப்பில் நானாத்தையே வறுத்து எடுத்துருவோம்.
என்னுடைய
என்னுடைய பிஸ்னஸ் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ஹஸ்பண்ட் அதை நம்பியே இருக்க முடியாது இல்லைங்களா? அவருடைய ஒர்க்குக்காக திருப்பூர் ஷிஃப்ட் ஆகிட்டாரு. நாங்கள் எல்லாருமே அப்புறம் திருப்பூர் வந்துட்டோங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் வந்துட்டு பல்கான ஆர்டர்ஸ் எல்லாமே ஷாப்புகளுக்கு போட்டுட்டு இருந்தோம். அது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டோம். ரெகுலராக கஸ்டமர் யூஸ் பண்ணவங்க கேட்கும்போது அவாய்ட் பண்ண முடியல. ஊருக்கு போகிறப்ப எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அது போக ஆன்லைனில் கேட்குறவங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிட்ருக்குறேங்க.